நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன் ஈரான் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தொழுகையை கேவலப்படுத்திய ஒரு காணொலி இணையதளத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது அந்த காணொளி பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் அதற்கு முன் இளைஞர்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் ஒவ்வொரு நாளும் தொழுகையை நீங்கள் சரியாக நிறைவேற்றுகின்றீர்களா இதற்கான பதிலை இப்போ போகலாம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக இளைஞர்கள் யுவதிகள் சமூக ஊடகங்களில் ஊறிப்போனவர்களாகவே காணப்படுகின்றார்கள் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இறுதியில் மார்க்க விடுக்கத்தில் இந்த பைத்தியக்கார கூட்டம் கை வைத்திருப்பதுதான் கவலையான ஒரு விடயமாக இருக்கிறது மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையில் மிகப்பெரிய தொடர்பை ஏற்படுத்துவதுதான் இந்த ஒரு தொழுகை இப்படிப்பட்ட மகத்துவமான இந்த தொழுகையை டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களில் பாடல்களை சேர்த்து அந்த தொழுகையில் நடனமாடிய நிலையில் இந்த பதிவை பதிவு செய்திருக்கிறார்கள் சுபகான் அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எனவேதான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்றைய சமூகம் எதனை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது அதே சமயத்தில் ஈரான் நாட்டைச் சேர்ந்த இந்த தொழுகையை கேவலப்படுத்திய இந்த பெண்ணுக்கு எதிராக அதிகமானவர்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது நான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இந்த இடத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை கூற விரும்புகிறேன் அதாவது இன்றைய காலகட்டத்தில் நம் இளைஞர்கள் எதனை நோக்கி செல்கின்றார்கள் அதாவது நம் சமூகத்திலேயே நம் இளைஞர்கள் அதாவது பலிதாவை கொண்டு செல்கின்றார்கள் அது எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இளைஞர்கள் உங்களுடைய மனதை தொட்டு செல்லுங்கள் நீங்கள் ஈமானிய உள்ளத்தோடு ஒவ்வொரு நாளும் இறைவனை அஞ்சி நடந்து கொள்கின்றீர்களா என்று இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகம் குறிப்பாக இளைஞர்கள் சமூகம் சோஷியல் மீடியாக்களை தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சோஷியல் மீடியாக்களில் தங்களை அர்ப்பணித்து நேரம் போவது கூட தெரியாமல் அவர்கள் அதில் ஊறிப்போய் ஒரு அடிக்டாக அமைந்திருக்கிறது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் தொழுகை என்றால் என்ன தொழுகையில் எத்தனை ரக்காத் கூட இருக்கு என்று தெரியாத அளவுக்கு நம் சமூகத்தில் இளைஞர்கள் இன்றும் சிலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அப்படி இருந்தும் சிலர் இளைஞர்கள் ஈமானிய உள்ளங்களாக இருந்து கொண்டும் இருக்கிறார்கள் தவ்வா பணிக்காக போராடி கொண்டும் இருக்கிறார்கள் ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தவ்வா பணிக்கு இருக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது அலாஹுத்தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும் தவ்வா பணி என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஒரு கடமையான ஒரு விடயம் நீங்கள் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஒரு கடமையாக இருக்கின்றது என்பதனை கூறிக்கொள்கின்றேன் அதே போன்று இன்றைய காலகட்டத்தில் மாற்று மதத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் இஸ்லாத்தை உணர்ந்து ஈமான் என்றால் என்ன இஸ்லாத்தை படித்து குர்ஆனை ஆணை படித்து இதுதான் உண்மையான மார்க்கம் என்று தெரிந்து தங்களுடைய முழு அர்ப்பணிப்பையும் இஸ்லாத்துக்காக தற்போது செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்ஹம்துலில்லா இந்த நேரத்தில் முஸ்லீமாக பிறந்து முஸ்லீமாக வாழ்ந்து நம் சமூகத்தில் நம் இளைஞர்கள் கேடுகட்டு போய் தங்களை ஒரு கேவலமான ஒரு மனிதனாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டுதான் இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் தாலா நம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் எல்லாம் வல்ல இறைவன் என்னையும் உங்களையும் இப்பணியான விடயங்களிலிருந்து இருந்து அல்லாஹுத்தாலா பாதுகாக்க ஒவ்வொரு தொழுகையிலையும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் அதே போன்று நம் சமூகத்தையும் பாதுகாக்க எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வர